கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படணும். உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? இல்ல. அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த தொழிலாளிகளுக்கு சம்பளம் உயர்த்தப்படனாங்க. உயர்த்தினாங்களா அந்த ஆட்சியில? இப்ப 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சு போச்சு. நாங்க உண்மையா? 100 நாள் வேலை திட்டம் கிடைக்குதா? இல்ல, கிடைக்கல. எவ்வளவு நாள் கிடைக்குது? 50 நாள் தான் கிடைக்குது. அது மட்டும் இல்ல, இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த இந்த ஊழியர்களுக்கு சம்பளம் முழுமையாக கொடுக்கல இந்த அரசாங்கம். அதிமுக கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் மத்தியிலே போராடி வாதாடி முதற்கட்டமா இந்த 100 நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்த அந்த தொழிலாளிகளுக்கு 2999 கோடி பெற்று தந்தது அதிமுக கட்சி. ஆளுகின்ற கட்சி 99 கோடி பெற்று தந்தது அதிமுக கட்சி. ஆளுகின்ற கட்சி திமுக, எதிர்கட்சி அதிமுக. ஆனா ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கின்ற பொழுது, ஏழை மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதற்கு தேவையான நிவாரணத்தை பெற்று தருகின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட.